மனிதன் இறந்த பிறகு அவனின் கால் கட்டை விரல்களை இறுக்கி கட்டுவார்கள் அது ஏன் தெரியுமா ஒரு மனிதனுக்கு மரணம் நெருங்கும் போது அல்லது மரணம் நெருங்குகிறது என்பது தெரிந்ததும் அந்த உயிர் சுலபமாக பிரிய வேண்டும் மனிதனின் என சித்தர்கள் சில சூட்சம விதியை கூறியிருக்கிறார்கள் ஒருவருக்கு மரணம் நெருங்கும் வினாடிகளில் அது குறித்து தெரிந்தவர்கள் அந்த மனிதனின் உடலை உடனே வீட்டை விட்டு வெளியே கொண்டு வருவார்கள் வெளியே கொண்டு வந்ததும் அந்த உடலை வடக்கு தெற்காக இருக்குமாறு படுக்க வைப்பார்கள் ஏனெனில் உயிர் பிரியும் சமயத்தில் உயிரானது உடலை விட்டு எளிதில் பிரியாது தலை வடக்கு நோக்கி இருக்கும் போது காந்த சக்தி காரணமாக உடலில் இருக்கும் ஆனால் வடக்கு தெற்காக உடல் இருக்கும் போது எளிதாக உயிர் பிரிந்துவிடும் மற்ற சமயத்தில் உயிர் பிரிந்தால் அந்த ஆத்மா மீண்டும் உடலுக்குள் நுழைய முயற்சி செய்யும் அந்த போராட்டம் அந்த பூத உடலுக்கும் நல்லதல்ல அருகில் இருப்பவர்களுக்கும் நல்லதல்ல இருந்த மனிதனின் கால் கட்டை விரல்களை ஒன்றாக சேர்த்து கட்டுவார்கள் பொதுவாக மரணம் நிகழும் போது கால்கள் அகலமாக திறந்து கொள்கின்றன அந்த சமயத்தில் பின்புற துவாரமும் திறந்திருக்கும் அந்த துவாரத்தின் வழியேதான் உயிரின் சக்தி வெளியேறும் பிரிந்த சக்தியானது மீண்டும் அந்த துவாரத்தின் வழியே உள் முயற்சி செய்யும் அப்போது உடனே கால் கட்டை விரல்களை சேர்த்து கட்டிவிட்டால் திறந்திருக்கும் பின்புற துவாரம் மூடிக்கொள்ளும் உடலுக்குள் நுழைய முயலும் பிராணசக்தியின் முயற்சி பலிக்காது அந்த பிராணசக்தி மீண்டும் உடல் விட்டால் அந்த உடலில் ஒருவித காந்த சக்தி உயிர் பெற்றுவிடும் அதனால் அந்த ஆத்மா மற்றவர்களை துன்புறுத்தும் சக்தியாக மாறிவிடும் இதனால்